ஐயோ, உங்க தங்கச்சி இப்பதான் என்ன தலையில ஒரு அடி போட்டு எழுப்பி துரத்தி விட்டுருக்கா. எனக்கு இப்பவே மாங்காய் வேணும்னு ஒரே அடம் பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டா. நானும் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம இங்க ஓடி வந்த மாங்காய் பறிக்க. இங்க வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி நீங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப பாவம் தான் விக்ரம் சார் நம்மளோட நிலைமை என்று புலம்பினான். பின்பு இருவரும் அந்த நள்ளிரவில் மாங்காயோடு அவரவர் அறைக்கு சென்றனர். ஒரு வழியாக அஞ்சலி மாங்காய் சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக உறங்க ஆரம்பிக்க அர்ஜுன் அவளது மடியில் தலை சாய்த்து படுத்து உறங்கினான். அடுத்த நாள் விக்ரம் தனது அலுவலகத்தில் ஒரு சர்வதேச பிசினஸ் மீட்டிங்கில் பிஸியாக இருந்தான். அப்போது தியாவிடமிருந்து போன் வந்தது. விக்ரம், விதார்த் ஸ்கூல்ல இருந்து கூப்பிடுறாங்க, அவன் ஏதோ சண்டை போட்டுட்டான் போல இருக்கு, உடனே கிளம்புங்க என்றதும் விக்ரம் பதறி போய் கார் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு வந்தான். தியா ஏற்கனவே அங்கு அழுது கொண்டிருந்த ஒரு சிறுவனின் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தாள். பதட்டத்துடன் பிரின்சிபல் ரூமுக்குள் விக்ரம் நுழைய அங்கே விதார்த் ஒரு நாற்காலியில் அமர்ந்து தன் குட்டி கால்களை ஆட்டிக்கொண்டு, சட்டம் என்ன சொல்லுதுன்னா அடுத்தவன் சாக்லேட்டை தொடக்கூடாது என்று அந்த பையனை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தான். பிரின்சிபல் சிரிப்பை அடக்கிக் கொண்டு, மிஸ்டர் விக்ரம், விதார்த் ரொம்ப புத்திசாலிதான், ஆனா சக மாணவர்களை இப்படி லாக் பண்ணி தள்ளுறது தப்பு. அந்த பையன் கையில ஒரு சின்ன சிராய்ப்பு ஏற்பட்டுருச்சு. அவன்கிட்ட சட்டம் பேசினது யாருன்னு கேட்டா எங்க பெரிய தாத்தா சின்ன தம்பின்னு சொல்றான் என்றார். விக்ரம் விதார்த்தை பக்கத்தில் அழைத்து, டே கண்ணா, நீ அந்த பையனை அடிச்சது தப்பில்லையா என்று கேட்க விதார்த் விக்ரமின் சட்டையை பிடித்து, அப்பா அவன் ஏன் சாக்லேட்டை எடுத்தான், அதான் அரெஸ்ட் பண்ண என்றான் மழலை பேச்சில். பிறகு விக்ரம் பிரின்சிபலிடம் ஒரு வழியாக சமாதானம் பேசி வெளியே வந்தவன் அங்கு நின்றிருந்த அர்ஜுனிடம் கத்தினான். டேய் அர்ஜுன், இவனுக்கு முதல்ல போலீஸ் ட்ரைனிங் கொடுக்கறத நிறுத்துடா. ஸ்கூல்ல பிரின்சிபல் கிட்ட என்னால பதில் சொல்ல முடியல என்று கோபமாக பேச அர்ஜுன் சிரித்து கொண்டே, சார் இவன் என் ரியல் சிங்கக்குட்டி சார், அதான் இவ்ளோ தைரியமா இருக்கான் என்றான். அன்றிரவு வீடே அமைதியாக இருந்தது. சாப்பாட்டு மேஜையில் அனைவரும் சாப்பிட அமர்ந்திருக்க அர்ஜுனோ இன்று தான் தான் தோசை சுடுவேன் என்று அடம் பிடித்து அனைவரையும் கிச்சனை விட்டு துரத்திவிட்டு வேக வேகமாக தோசை சுட முயற்சி செய்ய, ஆனால் அவனுக்கு ஒரு தோசை கூட சரியாக வரவில்லை. என்னடா அர்ஜுன், உனக்கு வந்த சோதனை? நீ எவ்வளோ பெரிய அசிஸ்டன்ட் கமிஷனர், எத்தனை அக்யூஸ்டுங்களை சுற்றுக்க, ஆஃப்டர் ஆல் ஒரு தோசை கூட உன்னால சுட முடியலையே. இப்படியே வெளியில போனா எல்லாரும் உன்னை அசிங்கப்படுத்திடுவாங்க. அதனால எப்பாடுபட்டாவது எல்லாத்துக்கும் தோசையை சுட்டு எடுத்துட்டு போயிடு என்று அவனை தனக்கு சமாதானம் செய்து கொண்டவன் வேறு வழி இல்லாமல் அனைவருக்கும் கடகடவென்று தோசையை சுட்டு தட்டில் எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி வந்தான். அப்பொழுது விக்ரமோ, டேய் ஒரு தோசை சுட்டுட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்ளோ நேரமா? ஏன்டா இப்படி எங்களை சாவடிக்கிற? எல்லாரும் பசியில காத்துக்கிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா கிச்சனையே குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவ்ளோ நேரமா உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க.
என்ன சார், இத்தனை பேருக்கு தோசை சுட வேண்டாமா? நீங்க என்னவோ அசால்ட்டா சொல்லிட்டீங்க. வந்து நீங்க ஒரு தோசையை நின்னு ஊத்தி பாருங்க, அப்ப தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு என்று கூறியவன் பின்பு அனைவருக்கும் தட்டில் தோசையை கொண்டு வந்து வைக்க ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து விழி பிதுங்கினர். அப்பொழுது விக்ரம், அர்ஜுன் என்ன இது தோசையெல்லாம் கரிச்சு வச்சிருக்க, இத மனுஷன் தின்னுவானா என்றதும், சார் சும்மா ஏதாவது சொல்லாதீங்க, கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு வந்திருக்கேன்ல, ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் கரிஞ்ச தோசையெல்லாம் உங்க தொண்டைக்குள்ள இறங்காதா என்று கேட்க அவனை எரித்து விடுவது போல முறைத்தவன் தியாவை பாவமாக பார்த்தான். அவளோ வாயில் கை வைத்து சிரித்து கொண்டிருந்ததால் அதே நேரம் அஞ்சலியோ, அர்ஜுன் அட்லீஸ்ட் எனக்காவது ஒரு நல்ல தோசை சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, இந்த தோசையை சாப்பிட்டா வயிற்றுக்குள்ள இருக்க உங்க குழந்தை கண்டிப்பா வெளியில வந்து அடிக்கும் என்றதும் அவனோ, நீ கவலைப்படாத செல்லம், உனக்கு மட்டும் நான் தனியா தோசை ஊத்தி எடுத்துட்டு வந்து தரேன், அது இந்த மாதிரி எல்லாம் இருக்காது சரியா என்று கூற அனைவரும் ஆ என்று வாயை பிளந்தபடி பார்த்தனர். அப்பொழுது சின்ன தம்பியோ, ஜெய் அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி கரிஞ்சு போன தோசையை சுட்டவனை புடிச்சி என்கவுண்டர்ல போடணும்னு சொல்லுது என்று கூற அனைவரும் சிரித்து விட்டனர். அதில் பதறிய அர்ஜுனோ, அப்பா நீங்களே என்ன பெத்த தகப்பனா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பெத்த பிள்ளைய என்கவுண்டர்ல போடணும்னு சொல்றீங்க, ஒரு தோசைக்காக என்ன போட்டு தள்ள முடிவு பண்ணிட்டீங்களா? என்னடா அர்ஜுன் உன் நிலைமை இவ்ளோ கேவலம் ஆயிடுச்சு, போனா போதுன்னு இவங்களுக்கு எல்லாம் தோசை சுட போய் ஆளாளுக்கு ஒன்னு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்களே என்றவன் அங்கிருந்து டைனிங் டேபிளில் தோசை கரண்டியையும் தட்டையும் போட்டுவிட்டு அவனும் சென்று ஒரு சேரில் அமர்ந்து தலையில் கையை வைத்துக் கொள்ள அதை பார்த்த தியா வேகமாக எழுந்து கிச்சனுக்கு சென்று அவள் ஏற்கனவே சுட்டு வைத்திருந்த தோசைகளை ஹாட் பாக்ஸில் எடுத்து கொண்டு வர அதை பார்த்த பிறகுதான் அனைவருக்கும் உயிரே வந்தது. என்னதியா ஹாட் பாக்ஸ்ல என்று விக்ரம் கேட்க, எனக்கு தெரியும் விக்ரம், கண்டிப்பா அர்ஜுன் இந்த மாதிரி தான் ஏதாச்சும் சொதப்பி வைப்பார்னு, அதான் உங்க எல்லாருக்கும் ஆல்ரெடி நான் தோசை சுட்டு வச்சுட்டேன், ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது என்று கூறி அனைவருக்கும் பரிமாற எல்லோரும் அவர்கள் தட்டில் இருந்த அந்த கரிஞ்சு போன தோசையை தூக்கி வேறொரு தட்டில் போட்டுவிட்டு திருப்தியாக சாப்பிட ஆரம்பிக்க அர்ஜுனோ தியாவை பாவமாக பார்த்து கொண்டிருந்தான். பின்பு அவன் அருகே வந்தவள் அவன் தட்டிலும் 2 தோசையை வைத்து சாம்பார் ஊற்ற, சிஸ்டர் நீங்க முன்னாடியே தோசை சுட்டுட்டீங்கன்னு சொல்லி இருந்தா நான் இவ்ளோ நேரம் நின்னு கால் கடுக்க சுற்றுக்க மாட்டேன்ல என்றதும், என்ன பண்றது விக்ரம், சில பேருக்கு சொன்னா புரியாது, பட்டுதான் புரிஞ்சுக்கிறாங்க, அந்த கேட்டகரி தான் நீங்களும். சோ இனிமே நீங்க லைஃப்ல என்னைக்கும் தோசை சுடணும்னு வந்துடக்கூடாது இல்ல, அதான் நானும் ஃப்ரீயா விட்டுட்டேன். சரி சரி, இப்போ தோசை சுட்டு ரொம்ப களைச்சு போயிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க என்று கூறி தட்டை அவன் பக்கம் நகர்த்தி வைக்க பின்பு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிக்க அர்ஜுன் செய்த கரிந்து போன தோசையை கிண்டல் செய்து கொண்டே இருந்தனர்.
திடீரென்று அஞ்சலி தன் வயிற்றை பிடித்துக் கொண்டு சோஃபாவில் சரிந்தவள், அர்ஜுன் ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல, ஏதோ பண்ணுதுடா என்று அஞ்சலியின் முகத்தில் வேர்வை துளிகள் அரும்பியிருந்தன. அர்ஜுன் கையில் இருந்த தட்டை நழுவ விட்டவன், அஞ்சலி என்னாச்சுடி, தியா சிஸ்டர் என்னன்னு பாருங்க என்று பதற்றத்தில் கத்தினான். தியா ஓடி வந்து அஞ்சலியை பிடித்துக் கொண்டவள் அவள் ஆடை நனைந்திருப்பதை பார்த்து, விக்ரம் பனிக்கூடம் உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், ஆனா டெலிவரிக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்கே, சரி சீக்கிரம் காரை எடுங்க என்று அவசரப்படுத்த விக்ரம் மின்னல் வேகத்தில் காரை சாவியை மாட்டி எடுத்துக்கொண்டு வெளியே வர அர்ஜுன் அஞ்சலியை தூக்கி கொண்டு ஓடினான். காரில் செல்லும் வழியெல்லாம் அர்ஜுன் அஞ்சலியின் கையை இறுக பற்றி கொண்டு அழுது கொண்டே இருந்தான். அஞ்சலி பயப்படாதடி, நான் இருக்கேன். கடவுளே, என் அஞ்சலிக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று புலம்ப விக்ரம் கண்ணாடியில் அவனை பார்த்து, அர்ஜுன் கண்ட்ரோல் your self, நீ இப்படி அழுதா அஞ்சலி இன்னும் பயப்படுவா, தைரியமா இரு என்று அதட்டினான். வழியில் இருந்த டிராபிக்கை அர்ஜுன் தனது போலீஸ் வாக்கி டாக்கி மூலம் கிளியர் செய்து கொண்டே இருக்க விக்ரம் சீக்கிரமாகவே மருத்துவமனைக்கு விரைந்தான். மருத்துவமனைக்குள் அஞ்சலியை ஸ்ட்ரெச்சரில் வைத்து லேபர் வார்டுக்கு கொண்டு சென்றனர். நர்சுகள் அர்ஜுனை வெளியே இருக்கும்படி தடுத்தவர்கள், சார் நீங்க வெளியிலேயே இருங்க என்று கூறிவிட்டு அவர்கள் கதவை சாத்திவிட அர்ஜுன் கதவோரம் அமர்ந்து தலையில் கை வைத்துக் கொண்டு கலங்கினான். சின்ன தம்பி ஓடி வந்து அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் சண்டையிட்டார். ஏய், உள்ள இருக்கிறது என் மருமக, அவளுக்கு தைரியம் சொல்ல வேண்டியது என் கடமை. சட்டம் என்ன சொல்லுதுன்னா டெலிவரி அப்போ குடும்பமே பக்கத்துல இருக்கணும், என்ன உள்ள விடு என்று கத்த சாவித்திரி அம்மா அவரை பிடித்து இழுத்தவர், ஏங்க இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல ஹாஸ்பிட்டல், பேசாம இங்க வந்து நம்ம மருமகளுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சாமியை கும்பிடுங்க என்று அவரை ஒரு ஓரமாக உட்கார வைத்தார். மணி நேரங்கள் நகர அர்ஜுனின் இதயம் வேகமாக துடித்தது. அவன் விக்ரமிடம் வந்து, சார் அஞ்சலிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு சார், அவ சின்ன பொண்ணு சார், இந்த வலி அவ எப்படி தாங்குவா என்று கேவி கேவி அழுதான். விக்ரம் அர்ஜுனை தோளோடு அணைத்துக் கொண்டு, அர்ஜுன் ஒரு பொண்ணோட வலிதான் ஒரு உயிரை உருவாக்குது, நீ கவலைப்படாத, அஞ்சலி கண்டிப்பா நல்லபடியா திரும்ப வருவா உன்கிட்ட குழந்தையோட என்று ஒரு அண்ணனாக அவனுக்கு தைரியம் கொடுத்தான். சுமார் 3 மணி நேர காத்திருப்புக்கு பிறகு வார்டின் கதவு திறக்கப்பட்டது. நர்ஸ் கையில் ஒரு சிறிய துணிப்பொட்டலத்தை வைத்துக் கொண்டு வெளியே வந்தவர், மிஸ்டர் அர்ஜுன் வாழ்த்துக்கள், உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அம்மாவும் குழந்தையும் ரொம்ப நலமா இருக்காங்க என்று கூற அர்ஜுன் அப்படியே அந்த இடத்திலேயே மண்டியிட்டு சரிந்தான். அவனது கண்களிலிருந்து நீர் அருவியாக கொட்டியது. விக்ரம் ஓடி வந்து அர்ஜுனை தூக்கி அணைத்துக் கொண்டவன், டே அர்ஜுன் பாத்தியா நீ அப்பா வைட்டடா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று கூற தியா ஓடி வந்து குழந்தையை பார்த்தவள், விக்ரம் பாருங்களேன் அப்படியே அஞ்சலி மாதிரியே இருக்கான் என்று கூற அர்ஜுன் நடுங்கும் கைகளுடன் குழந்தையை வாங்கினான். அந்த சின்னஞ்சிறு விரல்கள் அர்ஜுனின் சுண்டு விரலை இறுக்கமாக பற்றி கொண்டன.
ஹலோ ஆரியன், நான் தாண்டா உன் அப்பா என்று அர்ஜுன் முணுமுணுக்க அந்த மழலை மெதுவாக கண் திறந்தது. அந்நேரம் சின்ன தம்பி ஓடி வந்து, சிஸ்டர், பையன் மூக்கு என்ன போலவே கூர்மையா இருக்குது, இவன் கண்டிப்பா ஒரு நேர்மையான ஆபீசரா தான் வருவான் என்று சொல்ல மருத்துவமனை வார்டே சிரிப்பொலியில் நிறைந்தது. விக்ரம் அஞ்சலியை பார்க்க உள்ளே சென்றான். அஞ்சலி சோர்வாக இருந்தாலும் விக்ரமை பார்த்ததும், அண்ணா, தம்பி எப்படி இருக்கான் என்று கேட்டாள். விக்ரம் அவளது தடவி தடவி, உன்ன மாதிரியே ஒரு ராஜகுமாரன் பிறந்திருக்கான் அஞ்சலி என்று சந்தோஷமாக கூறினான். அன்று இரவு அனைவரும் ஓய்வெடுக்க வீடு திரும்பினர். விதார்த் குட்டி தன் அறையில் உறங்கிக் கொண்டிருக்க விக்ரமும் தியாவும் பால்கனியில் நின்றிருந்தனர். விக்ரம் தியாவை பின்னால் இருந்து அணைத்துக் கொண்டவன், தியா, இன்னைக்கு அர்ஜுனை பார்த்தப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுடி. ஒரு ஆணை முழுமையாக்குறது ஒரு குழந்தை தான். ஆனா அந்த ஆணுக்கு அந்த வரத்தை கொடுக்கற நீங்க தான் நிஜமான தெய்வங்கள் என்றதும் தியா அவனது கையை தழுவிக்கொண்டு, விக்ரம், அஞ்சலி முகத்துல இருந்த அந்த திருப்தி எனக்கு புரிஞ்சுது. ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றது எவ்வளவு பெரிய வலி. ஆனா அந்த வலியிலையும் ஒரு சுகம் இருக்கும் தெரியுமா என்று கூறினாள். விக்ரம் அவளை தன் பக்கம் திருப்பி அவளது கண்களை ஆழமாக பார்த்தவன், தியா, விதார்த் பிறக்கும் போது நான் உன்னோட இவ்ளோ நெருக்கமா இல்ல. அந்த தவற நான் இப்போதான் உணர்றேன். இனிமே உன்னோட ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே இருப்பேன்டி என்று அவளது நெற்றியில் முத்தமிட்டான். பிறகு மெதுவாக அவளது இதழ்களில் முத்தமிட்டு, ஆரியன் வந்த சந்தோஷத்துல நாம இன்னைக்கு ஒரு புது உறுதிமொழி எடுத்துக்கலாமாடி என்று கேட்க தியா அவனது நெஞ்சில் சாய்ந்து, எப்பவும் நாம ஒன்னா இருக்கணும், அதுதான் நான் கேட்கிற உறுதிமொழி என்றாள். அந்த இரவு அவர்களின் காதல் இன்னும் நெருக்கமானது. மறுநாள் காலை சின்ன தம்பி ஒரு பெரிய பஞ்சாங்கத்துடன் ஹாலில் அமர்ந்திருந்தார். தம்பி விக்ரம், சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைக்கு பேர் வைக்கும் போது ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கம்பீரமான பேரா இருக்கணும். நான் சிங்காரம் இல்லனா சண்டை மாருதம்னு யோசிச்சு வச்சிருக்கேன் என்றார். உடனே அர்ஜுன் பதறியபடி ஓடி வந்து, அப்பா அதெல்லாம் வேணாம், நாங்க ஏற்கனவே ஆரியன்னு முடிவு பண்ணிட்டோம் என்றான். சின்ன தம்பி விடாமல், ஆரியனா? அது என்ன பேரு? ஆனா ஆடு, இருனா ரம்பம், நானா என்று கிண்டல் செய்ய அஞ்சலி உள்ளே இருந்து வந்து, மாமா, ஆரியன்னா நோபல்னு அர்த்தம். என் பையன் விக்ரம் அண்ணா மாதிரி கௌரவமானவனான வளருவான் என்றாள். விக்ரம் பெருமையுடன் ஆரியனை தூக்கி விதார்த் பக்கத்தில் படுக்க வைத்தான். விதார்த் மெதுவாக ஆரியனின் கையை பிடித்து பாப்பா என்று சொல்ல ஆரியன் பதிலுக்கு சிரித்தான். அந்த இரண்டு வாரிசுகளின் சங்கமம் அந்த மாளிகையில் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கமாக அமைந்தது. ஆரியன் பிறந்து சில மாதங்கள் ஆகிவிட்டன. விக்ரம் மாளிகையில் இப்பொழுது ஒரே சிரிப்பு சத்தம்தான். ஒரு பக்கம் விதார்த் ஓடிக்கொண்டிருக்க மறுபக்கம் ஆரியன் தவழ்ந்து கொண்டிருந்தான்.
அர்ஜுன் இன்று பேபி சிட்டிங் செய்யும் பொறுப்பை ஏற்றிருந்தான். டேய் விதார்த், அந்த ரிமோட்டை விடுடா, அது ஆரியன் கிட்ட கொடுக்காத என்று அர்ஜுன் கத்த விதார்த் ரிமோட்டை ஆரியனின் தலைக்கு மேலே ஆட்டி அவனை அழ வைத்தான். ஆரியன் கத்தி அழத் தொடங்கியதும் அர்ஜுன் பதறி போய், ஆரியன் குட்டி, அப்பா சொல்றது கேளு, இதோ பாரு, இந்த வாக்கி டாக்கியே வச்சுக்கோ என்று தன் ஒரிஜினல் போலீஸ் வாக்கி டாக்கியை கொடுக்க ஆரியனோ அதை வாயில் வைக்க முயல அர்ஜுன் அதை எடுத்து கீழே போக கீழே விழ விதார்த் அவன் முதுகில் ஏறி அமர்ந்து கொண்டான். சின்ன தம்பி அங்கே வந்து, அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு கிரிமினலை எப்படி அடக்கணுமோ அப்படி உன் பசங்களை அடக்கணும், நீ என்ன இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற என்று கிண்டல் செய்தார். அர்ஜுன் வேர்க்க விறுவிறுக்க, அப்பா, ரவுடிங்களை கூட லாக்கப்ல போட்டுடலாம், ஆனா இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு தனி போலீஸ் போர்ஸே வேணும்பா என்று புலம்பினான். இதை பார்த்த விக்ரமும் தியாவும் மாடியில் இருந்து விழுந்து விழுந்து சிரித்தனர். தியாவும் அஞ்சலியும் கஃபேவில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென ஒரு விலையுயர்ந்த கார் வந்து வாசலில் நின்றது. அதிலிருந்து தமிழ் சினிமாவின் முன்னணி பாப் ஸ்டார் இறங்கி வர கஃபேவே ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தது. மேடம், உங்க கஃபேவோட ஆர்கானிக் காஃபி பத்தி கேள்விப்பட்டேன், ஒரு மீட்டிங்காக இங்க வந்த என்று அவர் சொல்ல தியா உற்சாகமாக அவரை வரவேற்றாள். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அந்த செலிபிரிட்டியின் தீவிர ரசிகர் கூட்டம் கஃபேவை சூழ்ந்து கொண்டு நிலைமையை கட்டுக்கடங்காமல் போகவே தியா விக்ரமிற்கு போன் செய்தாள். விக்ரம் அடுத்த 10வது நிமிடம் தனது செக்யூரிட்டி டீமுடன் அங்கே வந்து நின்றான். அர்ஜுனும் லோக்கல் போலீசுடன் வந்து கூட்டத்தை கலைத்தான். பிறகு உள்ளே வந்த விக்ரம் அந்த செலிபிரிட்டியிடம் கை குலுக்கி, மிஸ்டர், இது என் மனைவியோட கஃபே, இங்க அவங்களோட பிசினஸ்க்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீங்க காஃபி குடிக்கலாம், ஆனா அடுத்த முறை வரும்போது கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க என்று கெத்தாக சொல்ல தியா விக்ரமின் இந்த மாஸ் அணுகுமுறையை பார்த்து பெருமைப்பட்டாள். அஞ்சலி அர்ஜுனிடம், பாத்தீங்களா எங்க அண்ணன் எப்படி நிலைமையை சமாளிக்கிறாருன்னு என்று சொல்ல அர்ஜுனும், நானும் தான் கூட்டத்தை விரட்டினேன், என்னை யாருமே கண்டுக்கலையே என்று மீண்டும் காமெடி செய்தான். அதற்கு பிறகு தியாவிற்காக ஒரு பிரம்மாண்டமான சர்ப்ரைஸ் பார்ட்டி கொடுக்க விக்ரம் திட்டமிட்டான். ஆனால் தியாவிடம் நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான பிசினஸ் ட்ரிப் இருக்கு, நான் ஊர்ல இருக்க மாட்டேன் என்று போய் சொல்ல தியா மிகவும் வருத்தமடைந்தாள். விதார்த் பர்த்டே முடிஞ்சு இப்பதான் நாம நிம்மதியா இருக்கோம், அதுக்குள்ள மறுபடியும் ஊருக்கு போறீங்களா விக்ரம் என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாள். விக்ரமோ அதை கண்டு கொள்ளாதபடியே அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பிறகு விக்ரம் ரகசியமாக அர்ஜுனிடம், அர்ஜுன், காஃபியோட பின்பக்கம் இருக்கிற கார்டனை அழகா தயார் பண்ணு, அதுல தியாவுக்கு பிடிச்ச மல்லிகை பூக்கள் தான் அங்க இருக்கணும், விளக்குகள் எல்லாம் நில ஒளி மாதிரி ஜொலிக்கணும் என்று கூற அர்ஜுன் ரகசியமாக தன் வேலைகளை தொடங்கினான். ஆனால் சின்ன தம்பி குறுக்கே வந்து, தம்பி விக்ரம், சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு ரகசியத்தை வைக்கும் போது அது சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியாம இருக்கணும். நீங்க பேசுறத கேட்டு தியா அங்கே முறைச்சிட்டு நிக்குது பாருங்க என்று சொல்லிவிட விக்ரம் பதறியபடியே திரும்பி பார்த்தான். அங்கே தியா துணியை துவைத்துக் கொண்டிருந்தாள்.
சார், பயமுறுத்தாதீங்க என்று விக்ரம் நெஞ்சை பிடித்துக் கொள்ள அர்ஜுன் அதை பார்த்து சிரித்தான். பார்ட்டி நாள் வந்தது. தியா சோகமாக தன் அறையில் கட்டிலில் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அஞ்சலி வந்து, அண்ணி, கஃபேல ஏதோ ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடுச்சாம், சீக்கிரம் வாங்க என்று பதற்றமாக அழைக்க, என்ன எப்படி ஆச்சு என்று தியா பயந்து போய் கஃபேவிற்கு ஓடினாள். கஃபேவின் தோட்டத்தில் நுழைந்ததும் மிகவும் இருட்டாக இருந்தது. என்ன இங்க இவ்ளோ இருட்டா இருக்கு, அப்புறம் எப்படி செக் பண்றது என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அந்நேரம் திடீரென்று விளக்குகள் அனைத்தும் எரிய ஆயிரக்கணக்கான மல்லிகை பூக்கள் அவள் மேல் மழையாக பொழிந்தன. விக்ரம் கையில் ஒரு பெரிய ரோஜா பூச்சென்றுடன் வந்து அவள் முன்பு நின்றவன், ஹாப்பி ஆனிவர்சரி தியா என்று அவன் சொல்ல தியா அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனாள். நீங்க ஊருக்கு போகலையா விக்ரம்? உன்னை விட்டு நான் எங்க போறேன் தியா என்று அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அப்பொழுது அனைவரும் ஒன்றாக வந்து இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று கூற அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பிறகு அனைவருக்கும் நன்றி கூறியவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அங்கிருந்த பெரிய கேக்கினை சந்தோஷமாக வெட்டினார்கள். விதார்த்தும் ஆரியனும் அதை பார்த்து கைத்தட்டி ரசித்தனர். பிறகு விக்ரம் தியாவிற்கு கேக் ஊட்டிவிட தியாவும் விக்ரமிற்கு ஊட்டிவிட அப்பொழுது பட்டாசுகள் வெடிக்கப்பட்டது ஹாப்பி ஆனிவர்சரி என்று. அதை பார்த்த தியா கண் கலங்கியபடியே thanks Vikram, thank you so much என்று அவன் மார்பில் புகைந்து கொள்ள அவளை அணைத்து கொண்டவன், இதே மாதிரி இனி வர்ற எல்லா ஆனிவர்சரியும் நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியா ஒன்னா சேர்ந்து கொண்டாடணும், அதுதான் என்னோட ஆசை என்று கூற தியா நெகிழ்ந்து போனாள். பார்ட்டி முடிந்து அனைவரும் உறங்கச் சென்றனர். விக்ரமும் தியாவும் தோட்டத்தில் இருந்த அந்த பழைய ஊஞ்சலில் அமர்ந்திருந்தனர். நிலவு மிக தெளிவாக தெரிந்தது. தியா, இன்னைக்கு இந்த குடும்பம் இவ்ளோ ஒத்துமையா இருக்குதுன்னா இதெல்லாம் ஒன்னாலதான். நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விக்ரமோட முரட்டுத்தனம் குறைஞ்சி அன்பு அதிகமாச்சு என்ற விக்ரம் தியாவின் தலையை தன் தோளில் சாய்த்து கொண்டான். விதார்த், ஆரியன் இவங்க ரெண்டு பேரும் வளரும் போது நம்ம காதல் இன்னும் அதிகமாகணும் தியா. எனக்கு பணத்தை விட உன்னோட இந்த சிரிப்பு தான் முக்கியம் என்று காதலோடு கூற தியா அவனது கையை இறுக பற்றி கொண்டு, விக்ரம், நீங்க இப்படி பேசும்போது எனக்கு இன்னும் இன்னும் உங்க மேல காதல் அதிகமாகுது. நாம ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இப்படியே இருக்கணும் என்றாள். விக்ரம் அவளது இதழ்களில் மென்மையாக முத்தமிட்டு, எனக்கு என்னைக்குமே நீ மட்டும்தான் தியா என்று அவளை அணைத்துக் கொண்டான். அன்று நள்ளிரவில் திடீரென்று அர்ஜுனுக்கு பசி எடுக்க மெதுவாக எழுந்து கிச்சனுக்கு சென்றான். அங்கே அஞ்சலி அவனுக்கு முன்பாக ஏற்கனவே ஒரு பெரிய பாத்திரத்தில் பிரியாணியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அஞ்சலி, என்னடி இது திருட்டுத்தனமா பிரியாணி சாப்பிடுற என்று அர்ஜுன் அதிர்ச்சியாக கேட்க, சத்தம் போடாதீங்க அர்ஜுன், ஆரியன் இப்பதான் தூங்குறான், அவனுக்கு தெரிஞ்சா அப்புறம் அவனும் சாப்பிட வந்துருவான் என்று அஞ்சலி சொல்ல அர்ஜுன் பக்கத்தில் அமர்ந்து, சரி சரி எனக்கும் ஒரு வாய் குடுடி என்று இருவரும் திருட்டுத்தனமாக இருட்டில் அமர்ந்து சாப்பிட்டனர்.
திடீரென்று விளக்கேறிய அதில் பதட்டமானவர்கள் திரும்பி பார்க்க அங்கு சின்ன தம்பி கையில் ஒரு தடியுடன் நின்றிருந்தார். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் என்று கேட்க திரு திருவென்று முழிக்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னா ராத்திரி நேரத்துல பிரியாணி சாப்பிடுறது கிரிமினல் குற்றம், அதுவும் எனக்கு தெரியாம சாப்பிடுறது மாபெரும் குற்றம் என்று சொல்ல உடனே அர்ஜுனோ, அப்பா நீங்களும் வாங்கப்பா என்று அழைக்க மூவரும் உட்கார்ந்து பிரியாணியை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அந்த மாளிகை அன்பாலும் நகைச்சுவையாலும் நிறைந்திருந்தது. விக்ரம் மாளிகையின் போர்ட்டுகோவில் 2 கார்கள் தயாராக நின்றிருந்தன. மலை பிரதேசமான கொடைக்கானலுக்கு பிக்னிக் செல்ல ஒட்டுமொத்த குடும்பமும் தயாராகி இருக்க, ஆனால் கிளம்புவதற்கு முன்பே அங்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி செக் நடந்து கொண்டிருந்தது. சின்ன தம்பி ஒரு பெரிய டைரியை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பொருளையும் சரிபார்த்தார். அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா காட்டுக்குள்ள போகும்போது முதலுதவி பெட்டியில விஷமுறிவு மருந்து கண்டிப்பா இருக்கணும். அப்புறம் விதார்த் ஆரியன் 2 பேருக்கும் தனித்தனி வாக்கி டாக்கி வேணும். அவங்க காணாம போனா எப்படி தேடுறது என்று கேட்க அர்ஜுன் அந்த சூட்கேஸ்களை சுமந்து வந்து காரில் வைத்துக் கொண்டே, அப்பா நம்ம ஒன்னும் காட்டுக்குள்ளேயே குடியிருக்க போறதில்ல, வெறும் 2 நாள் தான், அதுக்கு எதுக்குப்பா இவ்ளோ பில்டப்பு என்று புலம்பினான். அஞ்சலி ஆரியனை தூக்கி கொண்டு வந்து, அர்ஜுன் குழந்தைக்கு தேவையான பால் பவுடர் எடுத்தீங்களா என்று கேட்க விக்ரம் சிரித்து கொண்டே, அர்ஜுன் ஒரு ஏசியா இருக்கிறத விட ஒரு ஃபேமிலி மேனாவும் ஒரு அப்பாவும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே என்றான். தியா விதார்த்துக்கு தொப்பி மாட்டி விட்டு, கிளம்பலாமா விக்ரம், நேரமாச்சு என்று சொல்ல ஒரு வழியாக அந்த போலீஸ் பிசினஸ் பட்டாளம் வீட்டிலிருந்து கொடைக்கானலை நோக்கி கிளம்பியது. விக்ரம் தனது காரை தானே ஓட்டிக்கொண்டு சென்றான். பக்கத்தில் தியா அமர்ந்திருக்க பின் சீட்டில் விதார்த் உறங்கிக் கொண்டிருந்தான். ஜன்னல் வழியாக வரும் குளிர்ந்த காற்று தியாவின் முகத்தை வருடியது. விக்ரம், இந்த மாதிரி ஒரு டிரைவ் போய் எவ்வளவு நாளாச்சு இல்ல? ஆமாண்டி, நாம கல்யாணத்துக்கு அப்புறம் பிசினஸ் குழந்தைன்னு ரொம்பவே ஓடிட்டோம் என்று சொன்ன விக்ரம் அவளது இடது கையை பிடித்து தன் கன்னத்தில் வைத்து கொண்டே, உண்மைதான் தியா, ஆனா அந்த ஓட்டத்திலையும் எனக்கு ஒரு நிம்மதி இருந்ததுன்னா அது நீ என் கூட இருந்ததுதான். இப்போ பாரு, விதார்த் தூங்குறான். இந்த அமைதியில உன் கூட பேசுறது எனக்கு எவ்வளவு சுகமா இருக்கு. விக்ரம் மெதுவாக ஒரு காதல் பாடலை ஒலிக்க விட்டு, தியா, இந்த கொடைக்கானல் குளிர்ல நாம மறுபடியும் நம்ம லவ்வ புதுப்பிச்சுக்கலாமா என்று குறும்பாக கேட்க தியா வெட்கத்தில் அவனது தோளில் சாய்ந்தவள், விக்ரம் ஒழுங்கா டிரைவிங்ல கவனம் வைங்க என்று மிரட்டினாலும் அவளது கண்கள் விக்ரமின் மீதான காதலை சொல்லின. கொடைக்கானல் காட்டேஜிற்கு வந்து சேர்ந்ததும் அர்ஜுன் சமையல் பொறுப்பை ஏற்றான். சார், இன்னைக்கு இந்த ஏசி அர்ஜுன் கைமணத்துல ஒரு நாட்டுக்கோழி குழம்ப சாப்பிட போறீங்க என்று சவால் விட்டவன் சமையல் அறையில் பூண்டு உரிக்க ஆரம்பிக்க சின்ன தம்பி உள்ளே வந்து, அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு சமையல் அதிகாரி மசாலாவை தூக்கலா போடணும், இல்லனா கஸ்டமரு கேஸ் போட்டுருவாங்க என்று குறுக்கே நிற்க அர்ஜுன் எரிச்சலானவன், அப்பா நீங்க வெளியே போய் ஆறுன்னு பாருங்கப்பா, இங்க ஏற்கனவே நானே மசாலாவோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன் என்றதும் அஞ்சலி சிரித்து கொண்டே உள்ளே வந்து, அர்ஜுன் குழம்புல உப்பு போட மறந்துடாதீங்க என்று சொல்ல அர்ஜுன் ஆர்வ கோளாறில் ஒரு கைப்பிடி உப்பை அள்ளி போட்டான். இறுதியில் அந்த குழம்பு கடல் நீரை விட அதிக உப்பாக மாற விக்ரம் அதை சாப்பிட்டு விட்டு, அர்ஜுன் இது கோழி குழம்பா இல்ல உப்பு கண்டம் குழம்பா என்று கேட்க அர்ஜுன் அசடு வழிந்தான். தியா உடனே மேகி நூடுல் செய்து அனைவரையும் காப்பாற்றினாள். மறுநாள் காலை அனைவரும் காட்டுப்பகுதியில் நடைப்பயணம் சென்றனர். அர்ஜுன் துப்பாக்கி இல்லாமல் ஒரு தடியை வைத்துக் கொண்டு முன்னே சென்றான். அப்பொழுது திடீரென்று ஒரு புதருக்கு பின்னால் இருந்து இருவர் முகமூடி அணிந்து வெளியே வந்தனர். அவர்கள் அர்ஜுன் சமீபத்தில் சிறைக்கு அனுப்பிய ஒரு ரவுடியின் ஆட்கள். என்ன ஏசி, உன் மேல ஏற்கனவே எங்களுக்கு பெரிய கோபம் இருக்கு, இன்னைக்கு நீ நல்லா வந்து எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட என்று அவர்கள் கத்தியை நீட்ட அஞ்சலியும் தியாவும் பதறிப்போய் குழந்தைகளை அணைத்துக் கொண்டனர். அர்ஜுன் பதறாமல், டேய் இது என் ஃபேமிலி டைம்டா, இங்கே வந்து வம்பு பண்றீங்களா என்று முறைக்க விக்ரம் அர்ஜுன் பக்கத்தில் வந்து நின்றவன், அர்ஜுன் நீ போலீஸ் முறையை கையாளு, நான் பிசினஸ் முறையில கையாள்றேன் என்று சொல்லிவிட்டு விக்ரம் தனது கோட்டை கழற்றி வீசினான். இருவரும் சேர்ந்து அந்த இரண்டு பேரையும் மின்னல் வேகத்தில் அடித்து துவைத்தனர். விக்ரமின் ஆக்ரோஷமான அடியை பார்த்த அர்ஜுன், சார் நீங்க பிசினஸ் மேனா இல்ல பவுன்சரா என்று வியந்து கேட்டான். சின்ன தம்பி உடனே விசிலை எடுத்து ஊதி, சட்டம் என்ன சொல்லுதுன்னா குழந்தையை காப்பாத்த கிரிமினல் அடிக்கிறதுல தப்பே இல்லை என்று தீர்ப்பு வழங்கினார். அந்த சம்பவத்திற்கு பிறகு இரவு காட்டேஜின் திறந்த வெளியில் அனைவரும் நெருப்பு மூட்டி அமர்ந்திருந்தனர். குழந்தைகள் தூங்கிய பிறகு விக்ரமும் தியாவும் மட்டும் தனியாக அமர்ந்திருந்தனர். தியா, இன்னைக்கு அந்த ரவுடிங்க வந்தப்போ என் உயிருக்கு பயம் இல்லை, ஆனா உனக்கும் விதார்த்துக்கும் ஏதாவது ஆயிடுமோன்னு என் இதயம் துடிக்கவே நின்றுச்சுடி என்று விக்ரம் மிகவும் உணர்ச்சிகரமாக சொன்னான். தியா அவனது கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு, விக்ரம் நீங்க இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை, நீங்க ஒரு பாறை போல எனக்கு பாதுகாப்பா இருக்கீங்க. ஆனா எனக்காக நீங்க எதுக்கும் துணிஞ்சு இறங்குறத பார்க்கும்போது என் காதல் இன்னும் இன்னும் அதிகமாகுது என்றாள். விக்ரம் அவளது கன்னத்தை வருடி, தியா இந்த ஜென்மம் மட்டுமில்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் மனைவியா வரணும் என்று சொல்லி அவளது இதழ்களில் முத்தமிட்டான். நட்சத்திரங்கள் நிறைந்த அந்த வானத்தின் கீழ் அவர்களின் காதல் இன்னும் ஆழமானது. அர்ஜுன் குளிரில் நடுங்கிக் கொண்டே அஞ்சலியிடம் வந்தவன், அஞ்சலி கொடைக்கானல் குளிர் ரொம்ப தாறுமாறா இருக்குதுல்ல, அந்த பழைய போர்வை எங்க என்று கேட்க அஞ்சலி சிரித்து கொண்டே, அர்ஜுன் போலீஸ்காரன் குளிருக்கு நடுங்க கூடாதுன்னு உங்க அப்பா சொல்லலையா என்று கேட்க அர்ஜுன் அவளை இழுத்து தன் போர்வையினுள் மறைத்து கொண்டவன், போலீஸ்காரன் குளிருக்கு நடுங்க மாட்டான், ஆனா தன் பொண்டாட்டி மேல இருக்கிற பாசத்துல உருகுவான் என்று டயலாக் பேச அஞ்சலி அவனது கன்னத்தை பிடித்து கிள்ளினாள். திடீரென்று ஆரியன் எழுந்து அப்பா என்று கூப்பிட அர்ஜுனோ இதோ வந்துட்டேன் என் குட்டி போலீஸ் என்று அவனை தூக்கி வைத்துக் கொள்ள, மறுபுறம் விக்ரம் விதார்த்தை தூக்கி அணைத்துக் கொண்டு தியாவிடம், தியா டார்லிங், இன்னைக்கு விதார்த் குட்டி தூங்குனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நமக்கு பார்ட்டி இருக்குதானே என்று கேட்க, விதார்த்தோ என்ன பார்ட்டி பாது, என்ன விட்டுட்டு என்று கேட்டான். அப்பொழுது தியாவும் விக்ரமும் திரு திருவென்று முழித்தவர்கள், அது ஒண்ணுமில்ல செல்லம், சும்மா காட்டியும் நான் அம்மாவை வம்பிழுத்தேன், வேற ஒண்ணும் இல்ல, நீ தூங்கு என்று தோளில் போட்டு தட்டி கொடுக்க அதற்கு பிறகு விதார்த்தும் உறங்கிவிட்டான். அவனை தூக்கி கொண்டு சென்று மெத்தையில் படுக்க வைத்து விட்டு வெளியே வந்தவன் தியாவை தன் கைகளில் ஏந்தி கொண்டு அவள் கண்களோடு தன் கண்களை நேருக்கு நேராய் கலந்தபடியே தூக்கிச் சென்று மெத்தையில் விழுந்தவன் அறையில் உள்ள லைட்டை எல்லாம் ஆஃப் செய்துவிட்டு நொடி நேரம் கூட தாமதிக்காமல் அந்த கொடைக்கானல் குளிருக்கு இதமாக அவள் ஆடைகளை உருவி தூக்கி எறிந்து அவளை மொத்தமாக வாரி சுருட்டி கொண்டான். அங்கே அந்த குளிரில் அவர்களின் இரவு மிகவும் கதகதப்பாக சென்று கொண்டிருந்தது. அதே போல அர்ஜுனும் குழந்தை தூங்கியதும் அவனை கொண்டு சென்று தன் அப்பா அம்மாவிடம் கொடுத்துவிட்டு வந்தவன் அஞ்சலியை தூக்கி கொண்டு சென்று மெத்தையில் போட அந்த மெத்தையில் உள்ளே சென்று மீண்டும் மேலே வந்தாள் அஞ்சலி. அந்த அளவுக்கு அந்த மெத்தை மிகவும் சாஃப்டாக இருந்தது. அதே நேரம் அவனும் அவள் மேல் பொத்தென்று வந்து பாய, அர்ஜுன் ஸ்லோவா தான் இருங்களேன், ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? ஏண்டி இந்த கொடைக்கானலுக்கு வந்து நேத்து ஃபுல்லா ஒண்ணுமே பண்ண முடியல, இன்னைக்குதான் நம்ம பையன் சீக்கிரம் தூங்கியிருக்கான், இப்பவும் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணாம இருந்தா இந்த ட்ரிப்பு வந்ததே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடாதா என்று பேசிக் கொண்டிருந்தவன் அவள் எதிர்பார்க்காத சமயத்தில் இருவரது ஆடைகளையும் உருவி களைந்து போர்வைக்குள் அவளை இழுத்து சுருட்டியவன், இன்னைக்கு விடிய விடிய உன் கூட நான் இந்த கட்டில் விளையாட்டு தான் விளையாட போறேன் என்று கிறக்கமாக கூற, அர்ஜுன் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாவே ஆரியனுக்கு தங்கச்சியோ இல்ல தம்பியோ வந்துரும். வரட்டும்டி, அதுக்கான ஏற்பாடையும் நம்ம பாப்போமே. ஆடி பிச்சு போடுவேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னால எல்லாம் இப்ப முடியவே முடியாது. சும்மா சொன்னேன்டி செல்லம், அது வரும்போது வரட்டும், இப்ப நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாமா என்றவன் அதற்கு மேல் அவளை பேச விடாமல் அவள் இதழை தன் இதழுக்குள் கவ்வி பிடித்துக் கொள்ள அங்கே ஒரு இனிமையான அரங்கேற்றம் நடந்து கொண்டிருந்தது. இப்படியே இவர்கள் அனைவருடைய வாழ்விலும் இந்த சந்தோஷம் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தி நாமும் விடைபெறுவோம். நன்றி.